Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதிக்காக தங்கம் நான் எப்படி சேமிக்க போகிறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது கண்டிப்பாக ஒரு gold சேவிங் சேலஞ்சாக இருக்கும். gold சேவிங் டிப்ஸாகவும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா gold ரேட் ஹை ஆகிட்டே போகுது. கிட்டத்தட்ட இந்த அக்ஷய திருதிக்கு நமக்கு எவ்வளோ gold ரேட் இருக்கும்னு கூட நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குது. தங்கத்தோட விலை வந்து ஏறிட்டே போயிட்டுருக்கு. அப்போ கண்டிப்பாக நம்ம gold சேவிங்ஸ் பண்ணி தான் ஆகணும். நமக்கு gold சேவிங்ஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் நமக்கு இருக்குது. இப்போ மே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு அக்ஷய திருதி. நம்மளோட டார்கெட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக gold coins வாங்குறதா மட்டும்தான் இருக்கும். இப்போ ஏப்ரல் 5 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 10 இது முன்னாடி வரையும் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும். ஏப்ரல் 5லேருந்து மே 9ஆவது தேதி வரையும் நமக்கு டைம் இருக்குது. மொத்தமாக நம்மளோட நாட்கள் பார்த்தீங்கன்னா 35 நாட்கள் இருக்குது. நமக்கு டார்கெட் பார்த்தீங்கன்னா கோல்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த gold தான் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்ஷய திருதிக்கு இல்லை, நீங்கள் வெள்ளியில் கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அன்றைக்கி உங்களால் எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒரு கல்லுப்பு, மஞ்சள் இந்த மாதிரி பொருட்கள் கூட நீங்கள் வாங்கி சாமி முன்னாடி வாங்கி வைக்கலாம். இது ரொம்ப விசேஷமான நாளாக கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு இது வந்து gold சேவிங்ஸான நாளாக கூட இதை நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா இது நம்ம ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக gold சேவ் பண்ணுற ஒரு நாளாக கூட நம்ம எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு 35 days gold saving சேலஞ்சாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 6460 ருபீஸ் இருக்குது. ஆனால் நம்ம அக்ஷய திருதிக்கு எப்போவுமே வேஸ்டேஜ் கொடுக்க மாட்டாங்க. நோ வேஸ்டேஜ் சொல்லி தான் நமக்கு கோல்டாக தருவாங்க. ஏன்னா gold coins பொறுத்தவரையும் நீங்கள் எந்த ஷோரூமில் வாங்கினாலும் அக்ஷய திருதிக்கு நோ வேஸ்டேஜாக தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக 3% GST கொடுத்து தான் நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ஒரு கிராம் gold காயின் வாங்குகிறோம் அப்படின்னா கூட ஒரு 6460 ரூபாய் இருக்குது இன்னைக்கான gold ரேட்டு. அதுக்கு கண்டிப்பாக GST போடுவாங்க. ஒரு 194 ரூபாய் GSTனா கூட 6654 ரூபாய்க்கு நிற்குது. அப்போது கிட்டத்தட்ட நமக்கு அக்ஷய திருதிக்கு gold ரேட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஒரு 7000 ரூபாய்க்கு கொண்டு போய் நிறுத்திடும். இந்த 7000 ரூபாய்க்கு நம்ம ஒரு கிராம் gold காயின் வாங்க முடியல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் நம்ம எவ்வளோ gold காயின் வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நமக்கு அக்ஷய திருதிக்கு ஒரு 7000 ரூபாய் gold ரேட்டு போய் நிற்கிது அப்படின்னா எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம், எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். வந்து நம்ம அட்லீஸ்ட் ஒரு அரை கிராம் gold காயினாச்சும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா 35 நாட்களுக்குள்ளே நம்ம அட்லீஸ்ட் ஒரு அரை கிராம் வாங்கணும் அப்படின்னு நினச்சோம்னா gold காயின் 3500 ரூபாய் வச்சு நமக்கு தேவைப்படுது. ஏன்னா வித்தவுட் வேஸ்டேஜ் வித் 3% GSTயோட. இப்போ மெத்தட் 1 படி பார்க்கலாம். மெத்தட் 1 நம்ம டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய். இப்போ தின சேமிப்பு பண்ணுறவங்க எப்படி பண்ணலாம், இல்லை டெய்லி சேலரி வாங்குறவங்க டெய்லி தான் எனக்கு சம்பளம் தருவாங்க அப்படின்றவங்க டெய்லி ஒரு 100 ரூபாய் போட்டிங்கன்னா 35 நாளுக்கு 3500 ரூபாய் ஆகுது. நம்ம ஈஸியாக வந்து GSTயோட நம்ம gold காயினை பர்ச்சேஸ் பண்ணிட முடியும். இதே வார சம்பளம் வாங்குறேன், என்னால் வாரம் வாரம் தான் சேமிக்க முடியும், இல்லை மந்த்லி சேலரி வாங்குறவங்க கூட இருக்கலாம், அவங்களால வாரம் வாரம் தான் சேமிக்க முடியும். அவங்க எவ்வளோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஆனால் ஒரு 870 ரூபாய், 870 ருபீஸ் நீங்கள் 4 வீக்ஸ்க்கு சேர்த்து வச்சிங்க அப்படின்னா 3480 ரூபாய், 3480 ருபீஸ் நீங்கள் சேமிச்சிட்ருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு அரை கிராம் gold காயின் எடுத்துட முடியும். அப்படி இல்லை வாரம் வாரம் நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 875 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 4 வாரத்துக்கு 3500 ரூபாய் ஆகுது. இல்லைங்க எனக்கு மாத சம்பளம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் இப்போ ஏப்ரல் மாதம், அடுத்த மாதம் மே மாதம், இந்த 2 மாதத்துக்கு பிரிச்சுக்கலாம். இந்த 3500 ரூபாவை 1250 ரூபாய் இந்த மாதம் எடுத்து வச்சிடலாம். அடுத்த மாதத்துக்கு ஒரு 1250 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 3500 ரூபாய் நம்ம ஈஸியாக சேமிச்சிருவோம். மாத சம்பளம் வாங்குறவங்க மே மாதம் ஏப்ரல் மாதம் 2 மாதத்தோட சம்பளத்தை இந்த மாதிரி பிரிச்சுட்டு எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதமே 3500 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் ஒரு 1250 ரூபாவும் அடுத்த மாதம் ஒரு 1250 ரூபாய் எடுத்து வச்சிருக்கிறது நம்மளோட சேவிங்ஸுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அரை கிராம் தங்கத்தை வாங்கிடுவோம். என்ன சம்பளம் வாங்குறவங்க, டெய்லி சேலரி வாங்குறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு 100 ரூபாய் கிடைக்கிது அப்படின்னும் போது நீங்கள் உண்டியலில் சேமிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போது ஒரு 35 நாளுக்கு சேமிச்சிட்டிங்கனாலே 3500 ரூபாய் வந்துடுது. இதுவே வார சேலரி வாங்குறவங்க ஒரு 875 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் போட்டுக்கோங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் கட்டிட்டு வந்துருங்க. ஏன்னா இந்த 35 நாளுக்குள்ளே 4 வாரம் வருது. 875 ரூபாவை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக அரை கிராம் gold காயின் வாங்கிட முடியும். மந்த்லி சேவிங்ஸ் பண்ணுறவங்க ஒரு 1250 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க 2 மாதத்துக்காக. 2 மாசத்துல 1250 1250 வச்சுட்டிங்கன்னா 3500 ரூபாய் ஈஸியாக நீங்கள் சேமிச்சுட்டு ஒரு அரை கிராம் gold காயின் வாங்கிட முடியும். ஃபர்ஸ்ட் மெத்தட் நமக்கு ஈஸியாக ஆஃப் கிராம் gold காயின் ஈஸியாக எடுக்க முடியும். அப்படி இதை மூலியமாக எடுக்க முடியல அப்படின்னா செகண்ட் மெத்தட் இல்லத்தரசிக்காக சொல்கிறேன். மெத்தட் 2 பார்த்தீங்கன்னா இல்லத்தரசி சேமிப்பு, ஹோம் மேக்கர் சேவிங்ஸ் பற்றி தான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் டெய்லி செலவு பண்ணுறீங்க, காய்க்கு, மளிகை பொருட்களுக்கு, இல்லை மற்ற தேவையில்லாத செலவு, ஏதோ பிளாஸ்டிக் ஏதோ ஒன்று போடுறீங்க, அதில் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னும் போது டெய்லி ஒரு 50 ரூபாய் எடுத்து வச்சா போதும். 35 நாளுக்கு உங்களுக்கு 1750 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. இல்லத்தரசிகள் ஹோம் மேக்கர் வந்து 1750 ரூபாய் 35 நாளுக்கு சேமிச்சிட்டு இருப்பீங்க. இதனால் உங்களால் என்ன வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலுசு வாங்கிக்கலாம், இல்லை 10 கிராமில் சில்வர் காயின்ஸ் இருக்கு இல்லையா, பார் இருக்கு இல்லையா, அதை வாங்கிக்கலாம், இல்லை 200 மில்லி gold காயினும் இதனால வாங்கிக்க முடியும். இல்லத்தரசிகள் சேமிக்கவே முடியல அப்படின்னீங்க இந்த மாதிரி சேமிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களால அக்ஷய திருதிக்கு ஒரு gold காயின் வாங்கிட முடியும் 200 மில்லி கிராம்ல. அப்படி இல்லைன்னா 10 கிராம்ல சில்வர் பார் வாங்கியிருப்பீங்க. இப்போ இந்த சேவிங் மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நீங்க என்ன வாங்குனீங்க அப்படின்றத நான் எனக்கு ஷேர் பண்ணுங்க. மெத்தட் 3 பார்த்தீங்கன்னா 200 மில்லிகிராம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ 1750 ரூபாய், அதோட ஒரு GST போடுறாங்க. 200 மில்லிகிராமுக்கு ஒரு 53 ரூபாய் போடுவாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1803 ரூபாய். டெய்லி சேவிங்ஸ் பண்ணுறோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 நாளுக்கு 51 ரூபாய் இல்லை 52 ரூபாய் எடுத்து வச்சா போதும். 52 ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 1820 ரூபாய் நீங்கள் சேமிச்சுட்டு இருப்பீங்க. இதுவே வார சம்பளம் வாங்குறவங்க வாரம் வாரம் நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னா ஒரு 450 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. 4 வாரம் இருக்கு, 4 வாரமும் இந்த 450 ரூபாய் எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. இதுவே மாச சம்பளம் வாங்குறவங்க நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னா 1803 ரூபாய். இந்த ஏப்ரல் மாசமும் மே மாசமும் 2 மாதம் நமக்கு டைம் இருக்குது. மாத சம்பளம் வாங்குறவங்க 1803 ரூபாவை ஏப்ரல் மாதம் ஒரு 900 ருபீஸும் மே மாதம் ஒரு 900 ருபீஸும் நீங்கள் எடுத்து வச்சா போதும். 1803 ரூபாய் உங்களுக்கு கிடச்சிரும். இன்னொன்று, இப்படி 900 எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் 1000 ரூபாவா கூட எடுத்து வச்சிங்க அப்படின்னா 2 மாதத்துக்கு 2000 ரூபாய் ஆகும். உங்களால் 200 மில்லிகிராம் gold காயினும் வாங்க முடியும். எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒரு gold இல்லை சில்வரில் நீங்கள் வாங்கிக்கலாம். மெத்தட் 4 பார்க்கலாம். மெத்தட் 4 வந்து 100 மில்லிகிராம் வாங்க போகிறோம். 100 மில்லிகிராமுக்கு ஜிஎஸ்டியோட சேர்த்து ஒரு 930 ருபீஸ் ஆகுது. ஏன்னா ஒரு 7000 ரூபாய் நமக்கு gold ரேட் அக்ஷய திருதிக்கு போயிட்டாலும் ஒரு 930 ருபீஸ் நம்ம கையில் இருக்கணும். டெய்லி சேவிங்ஸ் பண்ணுறவங்க ஒரு 27 ரூபாய் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் டெய்லி. வார சம்பளம் வாங்குறவங்க நீங்கள் 232 ரூபாய் 4 வாரத்துக்கு எடுத்து வச்சிங்கன்னா 928 ருபீஸ் ஆகுது. மாச சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா 100 மில்லிகிராமுக்கு நம்ம எடுத்து வைக்க போகிற தொகை பார்த்தீங்கன்னா 425 ரூபாய் எடுத்து வைக்கலாம். ஏப்ரல் மாதம் 465 ரூபாவும் மே மாதம் ஒரு 465 ரூபாவும் எடுத்து வச்சோம் அப்படின்னா 930 ருபீஸ் நமக்கு ஈஸியாக சேமிச்சிடுவோம். அப்படி இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒன்று ஏப்ரல் மாதம் இந்த 930 ருபீஸ் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை மே மாதம் இந்த 930 ருபீஸ் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மாத சம்பளம் வாங்குறவங்க ஈஸியாக 100 மில்லிகிராம் gold காயின் ஈஸியாக வாங்கிட முடியும். மாத சம்பளம் பொறுத்தவரையும் 2 மாதத்துக்கு நம்ம பிரித்து சேமிச்சுக்கலாம். டெய்லி சேவிங்ஸ் பண்ணுறவங்க நீங்கள் கண்டிப்பாக 27 ரூபான்றது டெய்லி போட்டாகணும். வார சேலரி வாங்குறவங்களும் 232 ரூபாய் டெய்லி போட்டாகணும். ஏன்னா 4 வாரம் தான் இருக்குது. அந்த 4 வாரத்துக்கும் 232 ரூபாய் எடுத்து வச்சாதான் உங்களால் 930 ருபீஸாக ஈஸியாக சேமிச்சுட்டு நம்ம ஒரு gold மில்லிகிராம்ஸில் வாங்கிடலாம். இந்த 4 மெத்தடுமே நமக்கு கண்டிப்பாக ஈஸியான சேவிங்ஸ் மெத்தடாக தான் இருக்கும். ஏன்னா டெய்லி சேலரி வாங்குறவங்களும் ஒரு 100 ரூபாய் எடுத்து வைக்கலாம், இல்லை ஒரு 27 ரூபாய் எடுத்து வைக்கலாம், இல்லை 52 ரூபாய் எடுத்து வைக்கலாம். இதுவே வார சேலரி வாங்குறவங்களா இருந்தால் ஒரு 875 ரூபாய் எடுத்து வைக்கலாம், ஒரு 450 ரூபாய் எடுத்து வைக்கலாம், ஒரு 232 ரூபாய் எடுத்து வைக்கலாம். இதுவே மாத சம்பளம் அப்படின்னா ஏப்ரல் மாதமும் டைம் இருக்குது, மே மாதமும் டைம் இருக்குது. ஒரு 1250 ரூபாய் எடுத்து வைக்கலாம், ஒரு 465 ரூபாய் எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிரித்து 2 மாதத்துக்காக எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக சேமிச்சிட முடியும். கண்டிப்பாக ஒரு அரை கிராம்லேருந்து 100 மில்லிகிராம் வரையும் நம்ம தங்கத்தை சேமிச்சிட்ருப்போம். இப்போ இல்லத்தரசிகளுக்கு இன்னும் ஈஸியானா டெய்லி ஒரு 50 ரூபாய் தான் எடுத்து வைக்க போகிறாங்க. கண்டிப்பாக அவங்களால ஒரு 200 மில்லிகிராம் gold வாங்கிட முடியும். 4 மெத்தட்லையும் நீங்கள் என்ன கிராமில் gold வாங்க போகிறீங்க அப்படின்றது எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடை உங்களால் சேமிக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கனாலும் நான் ஏப்ரல் மாதத்தோட மணி சேவிங் சேலஞ்சும் போட்டிருக்கேன். அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3000 ரூபாய் ஈஸியாக அதனாலையும் நம்ம சேமித்து ஒரு அரை கிராம் gold காயினையும் வாங்கிட முடியும். அந்த வீடியோ இன்னும் பார்க்கல அப்படின்னா அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். உங்களால் ஈஸியாக சேமித்து ஒரு அரை கிராம் gold காயினை வாங்கிட முடியும் இந்த 35 நாட்களுக்குள்ள. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.